ஹாய் கைஸ், இன்றைக்கி நான் வந்துட்டு சூப்பராக ட்ரெஸ் பண்ணிவிட்டு Tnagar shopping போகலாம் அப்படின்னு தான் ரெடி ஆகிட்டு இருக்கேன். ஸோ அந்த கெட் ரெடி வித் மீயோட வீடியோ நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க ஷார்ட்ஸில். டி நகருக்கு நாங்கள் ரீச் ஆகிட்டோம். டைம் இப்போ ஃபோர் ஓ கிளாக் இருக்கும். நாங்கள் ஓலா ஆட்டோவில் தான் வந்தோம். டி நகர்லேயே பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா கொஞ்சம் பாஷாக இருக்குங்க. புதுசாக பிரிட்ஜ் கட்டுற வேலை நடந்துட்டு இருக்கிறதுனால நிறைய ரூட் எல்லாம் மாற்றி விடுறாங்க இல்லையா? ஸோ அதனால கன்ஃபியூஷனாக இருக்குது அப்படின்றதுனால தான் நாங்கள் ஓலா ஆட்டோவில் வந்தோம். எதுக்கு சடனானா பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாகவே வந்து தௌசண்ட் ருபீஸ் சேலஞ்ச் பண்ணணும் அப்படின்னு எனக்கு ஆசை இருந்துச்சுங்க. நிறைய இப்போது யூடியூபர் பார்த்தீங்கன்னா ராம்விஜ் ஜானு, அப்புறம் ஒரு சீரியல் ஆக்ட்ரஸ் கூட பண்ணியிருந்தாங்க. ஸோ நம்மளும் ட்ரை பண்ணலாம். ஏன்னா இவங்க பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் காலேஜ் படிக்கும் போது எல்லாமே நான் வந்து தௌசண்ட் ருபி அதுக்குள்ளே தாங்க நான் எல்லாமே வாங்குவேன். அதுவும் வருஷத்துக்கு ஒரு டைம் தான் தீபாவளி பர்ச்சேஸ் இல்லைனா கிறிஸ்மஸ் பர்ச்சேஸ் அந்த மாதிரி தான் வாங்கி கொடுப்பாங்க. தௌசண்ட் ருபி சேலஞ்சுன்றது எனக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான விஷயம், நான் பழக்கப்பட்ட விஷயம் அப்படின்றதுனால. நான் இப்போ எங்கே இருக்கேன்னா அந்த ஸ்டேஷன்லேருந்து மாம்பழம் ஸ்டேஷன் இருக்கு இல்லையா, அங்கேருந்து நம்ம பிரிட்ஜில் ஏறி இறங்கி வரும்போது ஸ்ட்ரெயிட்டாக வந்து ரங்கநாதன் ஸ்ட்ரீட் தாங்க. இங்கே வந்துட்டு ஜெயச்சந்திரன், களஞ்சியம், பேரமௌண்ட் இந்த மாதிரி நிறைய ட்ரெஸ் ஷாப் தாங்க இருக்குது. பேரமௌண்ட் கொஞ்சம் பக்கத்தில் தான் இந்த பிளாட்ஃபார்ம் கடையில் பார்த்தேன். என் தம்பி வந்து கொஞ்சம் நிறைய ஸ்லிங் பேக்ஸ் எல்லாமே இந்த கலர்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதனால நான் பார்த்தேன். ப்ரைஸ் கூட ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். இவர்கிட்ட குட்டி குட்டி பவுச், அப்புறம் நிறைய ஸ்லிங் பேக்ஸ் அது மாதிரி நிறைய வச்சிருந்தாங்க. ஈவன் கீ செயின்ஸ் கூட வச்சிருந்தாங்க. ஸ்லிங் பேக் ப்ரைஸ் வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வருது. மோஸ்ட்டாக வந்துட்டு நான் அந்த மாதிரி பிளாட்ஃபார்மில் வந்து பேரம் பேசவே மாட்டேங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்க என்ன ப்ரைஸ் கேட்குறாங்களோ, அதாவது நம்மளுக்கே தெரியும் அவங்க அந்த அளவுக்கு அதிகமாக வைக்க மாட்டாங்க. ஸோ அவங்க கேட்குற ப்ரைஸை தான் நான் பார்கெயின் கூட பண்ணாமல் வாங்கிட்டேன். பார்த்தீங்களா, நான் எவ்வளோ சீக்கிரமாக ஹேண்ட்பேக் சூஸ் பண்ணிட்டேன். இந்த பேக் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெயிட்டான ஐட்டம்லாம் வச்சுக்க முடியாது. மொபைல் ஃபோன், அதுக்கப்புறம் சில்லறை கொஞ்சம் பணம்லாம் நீங்கள் வச்சுக்கலாங்க. அதுக்கு தான் நீங்கள் யூஸ் பண்ண முடியும். அடுத்து வந்துட்டு நான் வந்து ஸ்லிப்பர் தான் பார்த்துட்ருக்கேன் இந்த கடையில். இதுவும் பிளாட்ஃபார்ம் ஷாப் தான். எல்லாமே வந்துட்டு one eighty, two hundred, two fifty, one fifty அந்த மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சில் தான் வச்சுருந்தாங்க. நான் வந்துட்டு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ஒரு ஸ்லிப்பர் வாங்கியிருந்தேன். ஆக்சுவலாக லீக்கு வந்துட்டு Tnagar அந்த அளவுக்கு தெரியாதுங்க. நான் தான் வந்துட்டு இந்த மாதிரி பிளாட்ஃபார்ம் ஷாப்லேயும் பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். நிறைய ஜென்ஸ் பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம்லேயே வாங்க மாட்டாங்க. பொண்ணுங்களுக்கு என்ன ஒரு சிறப்புனா அவங்களுக்கு நூறு ரூபாயிலையும் டாப் கிடைக்கும், ஆயிரம் ரூபாய்க்கும் டாப் கிடைக்குங்க. ஆனால் பொண்ணுங்களுக்கு எது போட்டாலுமே நல்லா இருக்கும். கேர்ள்ஸ்க்கு மினிமமாக த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்லேயே சூப்பரான சாரீ கிடைக்குங்க. அதுலேயும் அவங்க வந்துட்டு கிளாஸாக ஒரு சூப்பரான கார்ஜியஸாக ரெடி ஆகிறதுக்கு முடியும். ஆனால் பசங்க பார்த்தீங்கன்னா பிராண்டட் பிராண்டட் இந்த பிராண்டு போட்டால் தான் எனக்கு அப்படின்ற மாதிரி அவங்க அந்த வழியில் சுற்றிட்டு இருப்பாங்க. ஷூ போட்டால் கூட பிராண்ட், வாட்ச் போட்டால் கூட பிராண்ட், இப்படி பார்த்து பார்த்து இவங்க தான் வாங்குறாங்க. ஆனால் நம்மளுக்கு வந்துட்டு இந்த ஹேண்ட்பேக்கு பிளாட்ஃபார்ம்லேயும் கிடைக்கும், ஹை எண்டான இதுலேயும் கிடைக்குங்க. அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி பொண்ணுங்க ஷாப் பண்ணுறாங்க. நான் Shopping பண்ணலன்னு நான் சொல்ல மாட்டேன். இப்போ நல்லா ஹைஃபையான பொண்ணுங்கெல்லாம் பிராண்டான ஷாப் எடுத்தாலுமே middle class, lower middle class இந்த மாதிரி பொண்ணுங்க எல்லாருமே பிளாட்ஃபார்ம்லையுமே அதுக்கேற்ற மாதிரி தன்னை கேரி பண்ணிக்க தெரிஞ்சிருக்காங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக எடுக்கணும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் போட்டு டைம் போட்டு நாங்கள் எடுக்கிறனால தான் நாங்கள் ஷாப்பிங்க்கு நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு தெரியுது. இப்போ வந்து நான் பார்த்தீங்கன்னா பாண்டி பஜார் போகிற வழியில் இங்கே வந்துட்டு பிரிட்ஜ் கட்டுறோன்னு சொல்லிட்டு ஃபுல் இடத்தையும் பிளாக் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக ஆப்போசிட்டில் நிறைய கடை இருக்குங்க. பாவம் அவங்களாம் என்ன ஆனாங்கன்னு தெரியல.
ஸோ பிரிட்ஜு வர்றதுனால ஒரு சிக்ஸ் மந்த்ஸுக்கு மேலேயே வந்து இந்த ரோடு எல்லாமே ஆப்போசிட் ரோடுக்குன்னா அப்படி நீங்கள் போகணும், இந்த பக்கம்னா இப்படி வரணுங்க. ஸோ நீங்கள் அப்படியே ஸ்ட்ரைட்டாக க்ராஸ் பண்ணி போகிறது கூட உங்களுக்கு அந்தளவுக்கு வாட்டமாகவே இல்லை, ரொம்ப இடுக்கலாக தான் இருக்குது. ஸோ இந்த பையா கிட்ட வந்து மூணு டாப்புமே ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டிருந்தாங்க. நான் வந்துட்டு மேலே டிஸ்பிளேல மாட்டியிருந்தாங்க இல்லையா, ஸோ அதில் பார்த்துட்டு சில டாப்ஸ்லாம் பார்த்தேங்க. அது ப்ரைஸ் எல்லாமே வந்துட்டு த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் சொன்னாங்க. நல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு அந்த ஃபர்ஸ்ட் நான் ஒயிட் கலர் டாப் தான் பார்த்தேன். அப்புறம் அதோட டிஸ்பிளே பிக்சர் பார்க்கும்போது எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு இது பார்த்தேங்க. ரொம்ப நாளாக இந்த மாதிரி டைகர் ஸ்பாட் போட்ட மாதிரி ஒரு டாப் பார்த்துட்டு எடுக்கணும்னு ஆசை, பட் நான் எடுக்கல. சரி நம்மளுக்கு எதுக்குன்னு சொல்லி நான் விட்டேன். இன்றைக்கி நான் விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த டாப்பும் நான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி இப்போ ரொம்ப ட்ரெண்டியாக நிறைய பேர் போடுறாங்க, பெரிய லாங் ஸ்ட்ரக் போட்டு உள்ளே ஒரு கவுன் வர மாதிரி ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த ட்ரெஸ்ஸு பார்த்தோன்னே கண்டிப்பாக எடுக்கணும்னு நினச்சி நான் பார்த்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அது என்னோட சைஸ் இல்லை. அதே கலரில் வேறு சைஸ் இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லைன்னு சொல்லிட்டாரு. நிறைய gowns லாம் வச்சுருந்தாங்கங்க. இது ப்ரைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி செவன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் தான் வந்தது. சூப்பராக இருந்தது. இதில் எல்லாமே வந்து எக்ஸ்எல் எம்எல் அந்த மாதிரி சைஸ் எல்லாமே இருக்குது. பட் பிளாட்ஃபார்ம்னு நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து எம்எஸ் அப்படின்னு கிடைக்கவே கிடைக்காது. ஸ்டார்டிங்கே வந்துட்டு எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் தாங்க. இப்போ நீங்கள் வந்து மீடியம் எஸ் அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்எல் தான் கிடைக்கும். ரேராக லக்கிலி வந்துட்டு உங்கள் சைஸே கிடைக்கலாம். பட் நிறைய வந்துட்டு எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் தான் வச்சுருப்பாங்க. நீங்கள் ஆல்டர் பண்ணி போடுற மாதிரி தான் இருக்கும். அந்த பிங்க் டாப்பு ஷ்ரக்கோட எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பட் என்னோட சைஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. மற்ற gowns எல்லாமே நல்லா இருந்ததுங்க. பட் நான் இருந்தாலுமே எனக்கு வந்து இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருந்தது. என்கிட்ட இந்த கலரில் ட்ரெஸ்ஸே இல்லை. கண்டிப்பாக வந்துட்டு சைஸ் பத்தலைன்னா கன்வின்ஸே ஆகாதீங்க. ஸோ கொடுத்துட்டு தான் வரணும். ஸோ நான் சில gowns எல்லாமே பார்த்தேன், எனக்கு ஆனால் அந்த அளவுக்கு பிடிக்கல. அதனால வந்துட்டு கொஞ்சம் மனசே இல்லாமல் தான் அந்த கடையை விட்டு வந்தேன். அந் இந்த ரோடு ஃபுல்லாகவே வந்துட்டு பக்கத்தில் ஒரு கோவில் கூட இருக்குங்க. ஃபுல்லாகவே வந்துட்டு night dress, night pant, shawl, அதுக்கப்புறம் நிறைய விதமான அந்த மாதிரி mobile accessories, mobile cover, socks, அதுக்கப்புறம் சின்ன சின்ன பின்லேருந்து உங்களுக்கு இங்கே எல்லாமே கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாக்டாக தெரியுதா, ஜிஆர்டி வருது. அந்த பிரிட்ஜு கீழே ஃபுல்லாகவே வந்துட்டு நிறைய சின்ன சின்ன கடைகள் எல்லாமே இருக்கும். இங்கே நிறைய ஷாப்ஸ் இருக்குது. குவாலிட்டி கூட மோசம்னு சொல்ல முடியாதுங்க. ஓரளவுக்கு நல்லா குவாலிட்டியாகவே இங்கே இருக்கும். நீங்கள் பார்த்தே நீங்கள் வாங்கிட்டு வரலாம். முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாலு மணி மாதிரி நீங்கள் போனீங்கன்னா கலர்ஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும். மோஸ்ட்டாக வந்து நீங்கள் ஏ ஏமாறாமல் நல்லாவே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரலாம். ஸோ மிடில் கிளாஸ்க்கு வந்துட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு கிடைக்கும், ப்ளஸ் ப்ரைஸும் அஃபோர்டபுளாக இருக்கும். இங்கே சாப்பாடு கூட நிறைய கிடைக்கும். நிறைய Chennai வாசிகளாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடம் பற்றி தெரிஞ்சிருக்கும். பட் நான் வந்துட்டு Chennai இல்லாத பார்ப்பீங்களா, ஸோ அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ சொல்லிட்டு இருக்கேன். இங்கே இருக்கு இல்லையா வாட்ச், மினிமமாக பார்த்தீங்கன்னா வந்துட்டு நீங்கள் பேரம் பேச பேச தெரிஞ்ச ஆளாக இருந்ததுன்னா பேரம் பேசி வாங்கலாம். செவன்ட்டி ருபீஸ், சின்ன சின்ன பசங்களுக்குலாம் செவன்ட்டி ருபீஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு one fifty rupees, hundred rupees, அந்த மாதிரி டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு அந்த இதுக்கு டிசைனுக்கு ஏற்ற மாதிரி மாறுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்துட்டு நான் இந்த மாதிரி ஷ்ரக் எடுக்கணும், ஷ்ரக்கோடு தான் டாப் எடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த கடையில் நிறைய வச்சுருந்தாங்க. ஸோ நான் பார்த்துட்டு இருந்தேன் ஒன்று ஒன்றா. இந்த கடை எக்ஸாக்டாக இருக்குன்னா நீங்கள் ஆப்போசிட்லேயே எல்கேஎஸ், அதுக்கப்புறம் போத்தீஸ்லாம் வரும் இல்லையா, ஸோ அந்த லைனில் தாங்க இந்த கடை இருக்குது. இது மட்டும் இல்லை, இந்த மாதிரி நிறைய கடை இருக்குது. நைட்டி கூட பார்த்தீங்கன்னா வெளியில் வந்துட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட்லாம் அந்த மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சில் நைட்டி வந்து உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்லேயே வரும். நீங்கள் எக்ஸ்ட்ரா ரெண்டு மூணு சேர்த்து எடுத்திங்கன்னா நல்லாவே உங்களுக்கு ப்ரைஸ் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. ஒரு நாள் ஃபுல்லாகவே நீங்கள் அழகாக ஸ்பெண்ட் பண்ணலாங்க. உங்களுக்கு Shopping லவ்வராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த Tnagar வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு டைம் ஞாபகம் இருக்குங்க, எங்கள் அப்பா கூட வந்திருந்தேன். அந்த டைம் வந்து தீபாவளி டைம் தான் நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இவ்வளோ ஃப்ரீயாகவே இருக்காது. இப்போ ஆன்லைன் ஷாப்ஸ் வந்ததுனால இங்கே நிறைய ஷாப்ஸு அவ்வளோவா கூட்டமாக இல்லைங்க. நான் வந்து காலேஜ் படிக்கும் போதெல்லாம் தீபாவளி டைமெல்லாம் க்யூவில் நிற்கணும், நீங்கள் ஃபுல்லாக அவ்வளோ நெரிசலாக இருக்கும். இப்போ ரொம்பவே கூட்டம் கம்மியாக தான் ஆயிருக்குன்னு நான் சொல்லுவேன். நானே எங்கள் அப்பா எங்கள் அக்கா மூணு பேரும் வந்துட்டு மிஸ் ஆகிட்டோம். ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு பக்கம் போயிட்டோம். ஸோ அந்த அந்த அளவுக்கு கூட்டம் நெரிசலாக இருந்தது. பட் கொஞ்சம் பெரிய பசங்க அப்படின்றதுனால நாங்கள் வந்துட்டோம். பட் சின்ன சின்ன இப்போ டைமில் சின்ன வயசாக இருக்கிற நிறைய பேர் வந்துட்டு எங்கள் அக்காலாம் நிறைய தொலைஞ்சிலாம் போயிருக்காங்க. ஸோ அந்த மாதிரிலாம் Tnagar வந்தாலே எங்களுக்கு ஒரு பெரிய பொருளி தான் நடக்கும். பட் இப்போ அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஒரு வழியாக என்னோட சேலஞ்ச் எல்லாம் முடிச்சுட்டேன். ஆக்சுவலாக டோட்டல் பட்ஜெட் எனக்கு எவ்வளோ ஆச்சுன்னா நைன் ஃபார்ட்டி ருபீஸ் தான் ஆச்சு. இப்போ பேலன்ஸ் சிக்ஸ்டி ருபீஸ் இருக்குங்க. ஸோ அதுக்கும் நம்ம விடக்கூடாது, ஏன்னா நம்மளோட பட்ஜெட் வந்து தௌசண்ட் ருபீஸ் இல்லையா. ஸோ மிச்சம் பிடிச்சி அந்த சிக்ஸ்டி ருபீஸ்க்கு நான் வந்து ஜூஸ் குடிக்கலான்னு போயிட்டேன். இங்கே வந்துட்டு நிறைய ஃப்ரூட் ஷாப்பும் இருக்கும். ஸோ நான் வந்து கரெக்டாக அந்த போத்தீஸ் முடியுது இல்லையா, ஒரு சந்து ஒன்று ரோடு ஒன்று போகும், அங்கே தான் அந்த ஜூஸ் ஷாப் இருந்ததுங்க. இங்கே நான் வந்தாலே மோஸ்ட்டாக வந்து பட்டர் ஃப்ரூட் தான் குடிப்பேன். இங்கே பட்டர் ஃப்ரூட் நல்லாயிருக்கும், அதுவும் நல்லா ஒரு ஜக்கு ஃபுல்லாக கொடுப்பாங்க, நல்லா திருப்தியாக வயிறு ஃபுல்லாக குடிக்கலாம். நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு நான் சில சாரீஸ்லாம் எடுக்கணுங்க. ஸோ கண்டிப்பாக அந்த Shopping நான் பண்ணுவேன். கண்டிப்பாக என்னோட சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்லா இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான விளாக்ஸ் தான் வந்துட்டுருக்கு. ஸோ நாங்கள் அங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நிறைய வரலாறுகள் வீடியோ கூட நான் போட்டிருக்கேன். சிவனுடைய வரலாறு, முருகன் வரலாறு, நிறைய கோவில்களுடைய வரலாறுகள் போட்டிருந்தேன். டைம் இருந்தால் அதையும் பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி விடுங்க. ஒரு வழியாக Shopping முடிச்சிட்டேங்க. இதுதான் நான் வாங்கின ஸ்லிப்பர், பேகு, அதுக்கப்புறம் நான் அந்த ஒயிட் ட்ரெஸ் பார்த்தேன் இல்லையா, அதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதான் என்னோட ஃபைனல் லுக். எப்படி இருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். Slipper one fifty, sling bag one fifty, அதுக்கப்புறம் இந்த டாப், இந்த அழகான டாப் வந்து பெல்ட்டோட சிக்ஸ் ஃபார்ட்டி ருபீஸ் தான். இந்த டாப்பை வந்து நீங்கள் ரெண்டு டைப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்லீவ்லெஸ்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஷ்ரக்கோடையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பியூட்டிஃபுல்லான ட்ரெஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். என்னோட வீடியோவை இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Subscribe பண்ணனா மறக்காமல் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.